ஜீனி ரெடி ஆயிட்டு இருக்கு ரிலீஸுக்கு. அண்ட் பராசக்தி படம் ஆஹ், அதுவும் வந்து பொங்கலுக்கு தயாராகிட்டு இருக்கு. மற்ற அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப சந்தோஷமான விஷயம். கண்டிப்பா ரெண்டு கிரேட் லெஜெண்ட்ஸ் ஒரே ஃப்ரேம்ல வரும்போது நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்துருப்போம். அது திருப்பி அதை வந்து கலர்ஃபுல்லா திருப்பியும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. வணக்கம். இந்த வேர்ல்ட் ப்ரிமெச்சூரிட்டி டேக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆஹ், வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாரும் இதை வந்து ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து இங்க வந்து மக்களுக்கு இதை பத்தி தெரியப்படுத்துறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே தேவை. Be it any awareness, you're all there with us, for us. And இது ஒரு முக்கியமான நாளாக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் ஃபேமிலிலையும் ஒரு ப்ரீமெச்சூர் பேபியை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆஹ் நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும். அவங்கள வந்துட்டு சின்ன குறை சொல்றதோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நாங்கள் ஃபேமிலியில் பார்த்துருக்கோம். அது ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் அது அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். பட் இங்கே வந்து இவங்க சொன்னதெல்லாம் கேட்கும் போது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இது வந்து ஒரு குறையே கிடையாதுன்றது எனக்கு புரிஞ்சுது. இது வந்து ஒரு it's a காட்லி ஈவெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். And the care that they take, வேற ஹாஸ்பிட்டல்ல இருந்து பிறந்தாலும் இவங்களே ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு எங்ககிட்ட இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி, இந்த என்சிஐயூன்றது பல ஹாஸ்பிட்டல்ஸ்ல இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரேலா ஹாஸ்பிட்டல் எடுத்து பண்றாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால தான் முதல் ரீசன் நான் இங்க வந்ததுக்கு காரணமே அதுதான். அண்ட் கோர் ரீசன் என்னன்னா டாக்டர் ரேலா அவர்கள் தான். பல பேர் லைஃப்ஸ் அவர் வந்து தொட்டு இருக்காரு. அவர் வந்து உயிர் கொடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி எனக்கும் நிறைய ஆஹ், எனக்கு செக்அப்ஸ் எல்லாமே நான் இங்கே தான் வருவேன். ஸோ என்னை அப்படி கேர் எடுத்து பார்த்துப்பாங்க. அண்ட் அவர் சொன்னாரு, இவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ அது இதுன்னு. பட் எனக்கு அவர் ஒரு பெரிய ஹீரோ. நான் எப்பவுமே அவர் அப்படிதான் பார்ப்பேன். The aura that he emits is something else. அது ஹீரோவையும் தாண்டி ஒரு ஆரா அவருக்கு. பட் அவர் பேசுறது பழகுறது எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி தான் பேசுவார். And I wish you know many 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 more life for him, many more years in this life for him also. And இந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்கிறதுனால நிறைய பேர் இன்னும் சந்தோஷமாவா இருக்காங்க. அவங்க ஹோல் ஃபேமிலியே சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கும் நீங்க பாத்தீங்க, வந்தோடனே அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின பல அம்மாக்கள் நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி நான் நேர்ல பார்த்திருக்கேன். அவர் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஓல்ட் பேபிக்கு, த்ரீ மந்த்ஸ் ஓல்ட் பேபிக்கு ஆப்ரேட் பண்ணி, நான் அப்போ அந்த டைம்ல இங்க இருந்தேன், நான் பார்த்தேன் அதை. அண்ட் அந்த சந்தோஷம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த அளவுக்கு இதை வந்து ஒரு அவேர்னஸ் பண்ணி பண்றதுன்றது I think it's first time நினைக்கிறேன்.
So it's a great thing and I'm glad that I'm here to you know, be a little one percent support also. I'm very, very glad that they invited me here. And thank you all.
Cinema வந்து பவர்ஃபுல் மீடியா சார். என்ன மாதிரி ஸ்டெப் எடுத்து அவேர்னஸ்?
இப்பதான் நானும் கத்துட்டு இருக்கேன் ஒவ்வொன்றா. அதை நான் சொன்னேன் இல்லையா, அதாவது சின்ன ஒரு வார்த்தை கூட ஹர்ட் பண்ணிடும். So cinema has lot of sentiments in that way. So இது ஒரு டாப்பிக்காக வந்தால் கூட இதை தப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் கற்றுக்கிட்டேன் இன்னைக்கு. அது ஒரு காமெடியாக இருந்தாலும் அப்படி யூஸ் பண்ண வேண்டான்றது கற்றுக்கிட்டேன் நான். அண்ட் இதெல்லாம் எனக்கு ஒரு லேர்னிங். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, நானும் சோஷியல் அவேர்னஸ் இருக்கிற படங்கள் நிறைய பண்ணுறதுனால இது எனக்கு ஒரு பெரிய லேர்னிங்காக இருந்தது. அண்ட் இந்த மாதிரி ஒரு யூசேஜ் வந்ததுன்னா சினிமாவில் I can tell my director or my team, இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க, பாசிட்டிவாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையும் ஸ்ட்ரென்த்தும் கிடைச்சிருக்கு.
Ravi, how you are going to support the premature baby? Poor, poor, poor parents.
This is also one of the supports uh, that I come here and uh,
Building awareness is a big support from a big hero.
and uh, anything they ask which I'm able to do, I will definitely.
இந்த ப்ரீமெச்சூரிட்டி டேக்கு வந்திருக்கீங்க. பொதுவாக தமிழக மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தைங்க இருக்கிறது, அந்த மக்களுக்காக நீங்க சொல்ற அவேர்னஸா என்ன மாதிரி ஒரு கருத்து நீங்க சொல்றீங்க?
கண்டிப்பாங்க. அதாவது இந்த அஹ், தமிழ்ல வந்து அந்த வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, குறை மாசத்துல பிறந்தவங்கன்றது வந்துட்டு ஹர்ட்ஃபுல்லா இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய ஒரே ஒரு இது. நான் ஒரு ஒரு ஹியூமனா வெளியில இருந்து பார்க்கும்போது அப்படி பேசாதீங்கன்னு இன்னைக்கு தோணுது எனக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய அவேர்னஸா எனக்கே இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு.
சார், உங்களுடைய நியூ ப்ராஜெக்ட் என்ன சார்?
அது வருது சார், நிறைய வந்துட்டு இருக்கு.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு சீக்கிரம் வாங்க.
ஜி எஸ் ஜீனி ரெடி ஆயிட்டு இருக்கு ரிலீஸுக்கு. அண்ட் பராசக்தி படம் அஹ், அதுவும் வந்து பொங்கலுக்கு தயாராகிட்டு இருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரம் மற்ற அனௌன்ஸ்மெண்ட் சொன்னாங்க சார்.
கமலும் ரஜினி சேர்ந்து ஒரு படம் இப்போ எடுக்குது, பண்ண போறாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
ஆமாம், அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். கண்டிப்பா ரெண்டு கிரேட் லெஜெண்ட்ஸ் ஒரே ஃப்ரேம்ல வரும்போது நம்ம பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்துருப்போம், அது திருப்பி அதை வந்து கலர்ஃபுல்லா திருப்பியும் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
Good afternoon everyone. என்னோட பேபி வந்து சிக்ஸ்த் மந்த்தே பார்ன் ஆனாங்க. நான் ஆக்சுவலாக இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்கல, நான் வெளியில தான் பார்த்துட்டு இருந்தேன். டியூ டு யூட்ரஸ் ரப்சர்னால நான் வந்து இங்கே வந்தேன். எனக்கு இங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து பேபியை கண்டிப்பாக காப்பாற்றி கொடுத்துருவாங்க, ஸோ நீங்கள் இங்கே போங்கன்னு சொன்னாங்க. நான் இங்கே வந்தேன். எனக்கு திவ்யா சரண் மேம் தான் வந்து பார்த்தாங்க. அவங்களால எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ, வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ரப்சரை வந்து அரெஸ்ட் பண்ண பார்க்கலாம் எல்லாமே சொல்லி ஆஹ் நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ் இங்கே இருந்தேன். ஆனாலும் என்னோட லீக்கேஜ் வந்து ஸ்டாப் ஆகலை. அட்லாஸ்ட் பேபிக்கும் வந்து சஃபர் ஆகுறாங்க, நானும் சஃபர் ஆயிடுவேன்னு சொன்னதுனால இமீடியட்டாக சி செக்ஷன் பண்ணாங்க. அஹ் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு இங்க ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா டிரான்ஸ்பரன்சி. எனக்கு டெலிவரி நாளைக்கு மார்னிங்னா முந்தின நாள் நைட்டே வந்துட்டு என்ஐசியூல இருந்து ஒரு டாக்டர் வந்து என் ஹஸ்பண்டை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, என்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கும் எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க. அது சொல்லணும்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. பேபி பிறந்தோடனே நான் அப்படியே என்ஐசியூ கூப்பிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லலாம். பட் அவங்க டிரான்ஸ்பரன்சி எல்லாமே இங்க இருந்துச்சு. ஸோ நான் செகண்ட் டே பேபியை பார்க்க போகும்போது என் பேபி ஒன் கேஜி தான் இருந்தாங்க. ஜஸ்ட் இந்த சைஸ் தான் இருந்தாங்க. ஒரு ஆரஞ்சு சைஸ்ல ஒரு தலை, குட்டி குட்டி கை கால் இருந்துச்சு. இவ்வளோதான் சைஸ் லிட்ரலி. அவங்க இன்னைக்கு அவங்க வந்து த்ரீ கேஜில என் கையில இருக்காங்க. So all thanks to Vel sir and team. அவங்க வந்து டெய்லியுமே அவங்க என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து டெலிவரி முடிஞ்ச உடனேயே ஆஹ் இந்த மாதிரி இருக்கு, இத்தனை வீக்ஸ், எனக்கு தேர்ட்டி ஃபோர் வீக்ஸ் பேபி இங்கே தான் இருப்பாங்க, because அவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ப்ரீடெர்ம் என் பேபி. ஸோ அதனால அவங்க இங்கே தான் இருப்பாங்க எல்லாமே சொன்னாங்க. நான் மறுநாள் தான் பேபியை போய் பார்த்தேன். அப்போ அவங்க எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், என் என் ஹஸ்பண்டுக்கு சொல்லிட்டாங்க, திருப்பி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் ஸ்டில் அவர் எனக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணாரு, நீங்க பாசிட்டிவா இருங்க. அவர் என்னை சுத்தி நிறைய நெகட்டிவ்ஸ் இருந்தது, மித்தா ட்ரூத்தான்னு தெரியாது, பொம்பளை பிள்ளைனா காப்பாத்திடுவாங்க, ஆம்பளை பிள்ளைய காப்பாற்ற மாட்டாங்க, அந்த மாதிரி நிறைய மித்து என்னை சுத்தி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் தாட், பாசிட்டிவ் தாட் கொடுத்தது வந்து வேல் சார். அவர் என்ன சொன்ன ஒரு வார்த்தை வந்து, எப்படியாவது நான் காப்பாத்தி உங்க குழந்தைய உங்க கையில கொடுத்துருவேன்மா, பாசிட்டிவா இருங்க, நாங்க பாத்துக்கிடுவோம். இந்த வார்த்தை எனக்கு முதல்ல ஒரு பாசிட்டிவ் ஒரு வேர்டு என் காதுல விழுந்தது வந்து வேல் சார் கிட்ட இருந்து தான் வந்து. ஸோ அந்த இது பாசிட்டிவ்னஸை புடிச்சுக்கிட்டே நாங்க டிராவல் பண்ணுவோம். டெய்லி வருவோம், டெய்லி வந்து பேபியை பார்ப்போம், டெய்லி என்ன நடக்குது, எவ்வளவு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்குறோம், இன்னைக்கு என்ன இன்ஜெக்ஷன் பண்றோம் எல்லாமே சொல்லுவாங்க. அது சொல்லணும்னு அவசியம் இல்லை. ட்ரீட்மெண்ட் போதுமா, இவ்வளவு வெயிட் கெயின் இருக்கு, வெயிட் லாஸ் இருக்குன்னு சொல்லிட்டாலே போதும். பட் அந்த டீம் வந்து எல்லாமே எங்களுக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி நடக்குது. ஏதாச்சும் ஒரு டவுட்னா கூட அவர் வந்து சொல்றாரு, நம்ம டெஸ்ட் எடுத்து பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம், நம்ம டவுட்டோடயே எதுவுமே இது பண்ண வேணாம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே பண்ணி அட்லாஸ்ட் வந்து என்னை சுத்தி நெகட்டிவா பேசுற எல்லாருக்குமே என்னன்னா, ஆறு மாசத்துல பிறக்கிற குழந்தைய காப்பாத்தி கையில கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு என் பேபி இங்க இருக்காங்க. இவங்க தான். ஸோ இன்னைக்கு வந்து த்ரீ கேஜிஸ் இவங்க ஒன் கேஜில பிறந்த பேபி. நடுவில் நிறைய செட்பேக்ஸ் ஆனாங்க. சிசி இவங்களுக்கு வந்து சர்ஜரி வரைக்கும் எல்லாம் பேசினாங்க. அஹ் சதீஷ் சார் இருக்காங்க, அவங்க வந்து எங்களுக்கு சொன்னாங்க சர்ஜரி எல்லாமே. பட் வேல் சார் சொன்னாங்க, நம்ம எ- இந்த எதுவா இருந்தாலும் பெட்ல வச்சே பாக்குற மாதிரி பார்க்கலாம், என்ன நம்மளால முடியுமோ எல்லாத்தையுமே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. சர்ஜரி வரைக்கும் என் பையன் போகல, எதுவுமே போகாம சாரோட ட்ரீட்மெண்ட்லயே is well fine now.
உங்க பேர் மேடம்?
என் பேரு ஜோதிலட்சுமி.
எந்த ஊர் நீங்க?
நான் இங்கே தான் இருக்காங்க, மகேஷ் அண்ணா ரெஃபர் பண்ணாங்க.
தாம்பரம்.
இது மாதிரி இது மா- இது மாதிரி சூழல்ல இருக்கிற குடும்பங்களுக்கு என்ன மாதிரியான தைரியத்தை சொல்லக்கூடிய சொல்றீங்க?
ஆக்சுவலா பேரண்ட்ஸ் முதல்ல நெகட்டிவா எதுவுமே யோசிக்க கூடாது, பாசிட்டிவா தான் இருக்கணும். அண்ட் சுத்தி இருக்கிறவங்கள காதுலயே வாங்காதீங்க. நாங்க பண்ணதும் அதுதான். சுத்தி யார் என்ன வேணா பேசட்டும், என்ன வேணா சொல்லட்டும், காதுலயே வாங்காதீங்க. பொழைக்காதுன்னு சொன்னாங்களா, சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். எனக்கு தெரியும் என் புள்ள பொழைச்சு என் கைக்கு வரும். என் புள்ள வந்து நம்ம நாங்க வந்து எங்களுக்கு சிஸ்டர்ஸ் ஆகட்டும், even N I C sisters, I have to thank them. And சாரோட டீம், டாக்டர் ரகு, ராகுல், மிதுன், தருண், ரதி மேம், ஷர்மிளா மேம், எல்லாருமே. சார் வந்து எனக்காவது இல்லைன்னா கூட அவங்க எல்லாருமே எங்க கிட்ட வந்து என்ன நடக்குது அப்படி சொல்லுவாங்க. And special mention to N I C sisters, Sheela sister ஆகட்டும், பவித்ரா சிஸ்டர், நிவேதா சிஸ்டர், திவ்யா சிஸ்டர், அப்புறம் சீதா சிஸ்டர், அஞ்சலி சிஸ்டர், எல்லாருமே. ஆஹ் ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பர் செவன் அவங்க வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. நான் வீட்டுக்கு போயிடுவேன், but night and day and night இவன் இவன் செட் பேக் ஆன போது கூட ஃபுல் அண்ட் ஃபுல் சிஸ்டர்ஸ் எல்லாமே நல்லா டேக் கேர் பண்ணாங்க அவனை.
மேடம், அந்த குழந்தை பிறந்தா போதும் டாக்டர் கிட்ட.
வந்து நீங்க காப்பாத்தி வாங்கும்போது எப்படி?
I feel blessed ஆக்சுவலா. ஏன்னா என்னை சுத்தி என்ன சொன்னாங்களோ அதை நாங்க வந்து இல்ல கண்டிப்பா குழந்தை கைக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. அந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் டே எனக்கு அது சொன்னாரு, அதை அவர் செஞ்சாரு. அவர் இன்னொன்னு சொன்னாரு எனக்கு, நான் சும்மா சரியாயிடுச்சுன்னு உங்க கையில கொடுத்துட மாட்டேம்மா, அவன் வந்து சரியாயிட்டான்னு எனக்கு என்னைக்கு நம்பிக்கை வருதோ அன்னைக்குதான் நான் உங்க கையில கொடுப்பேன், சரியாயிட்டான்னு உங்க கையில நான் தூக்கி கொடுத்துட மாட்டேன் என்னைக்குமே அப்படின்னு அவர் சொன்னார். அதை வந்து வேல் சார் வந்து காப்பாத்தி கொடுத்தாங்க. Thank you so much Vel sir. N Vel sir team எல்லாருக்குமே ரொம்ப thanks இந்த இடத்துல, எல்லா சிஸ்டர்ஸ், எல்லா டாக்டர்ஸ் எல்லாருக்குமே.
Thank you.
உங்க கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சம்.